Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மெகா ஆக்ஷன் தான். ரைட், மார்க்கி பிளேயர்ஸ் லிஸ்ட் ஓடிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் செட் முடிஞ்சு, ஸோ கடற்கடன் கொஞ்சம் அப்டேட் பண்ணிடலாம். அண்ட் லைவுக்கு வந்தவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. And திடீர்னு முடிவு பண்ணது லைவ் வரலான்னு, அதனால தான் கம்யூனிட்டியில் இன்ஃபார்ம் பண்ண முடியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வாங்க வாங்கன்னு. வந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி, thank you so much. Right, விஷயத்துக்கு போகலாம். கடகடன் as expected Jos Buttler and Rishabh Pant தான் ஹையஸ்ட் போவாங்க எதிர்பார்த்து. rishabhpant இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் போவாருன்னு நேற்று என்ன சொல்லியிருந்தேன், ஆர்சிபி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா அவங்களுக்கு கீப்பர், பேட்ஸ்மேன் எல்லாம் வேணும்னு. இன்சிடென்ட்லி அவர் ஆர்சிபி ட்ரை பண்ணாங்களே தவிர எடுக்கல. ஸோ rishabhpant தான் இது வரைக்கும் ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கோடிக்கு போயிருக்காரு. அண்ட் அதான் என்ன நடந்ததுன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர், ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸ் இருபத்தாறு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்தாங்க. அவர் தான் ஹையஸ்ட்னு நினச்சிட்டு, ஏன்னா போன சீசன் மிச்சல் ஸ்டார்க் தான் ஹையஸ்ட், டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் என்னமோ. இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் அப்பா இதை யாருப்பா பீட் பண்ண போறான்னா, but we all know that budget இதை டிக்டேட் பண்ண போகிறது, டாமினேட் பண்ண போகிறது பஞ்சாப் கிங்ஸ் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். ஏன்னா நூற்றி பத்து கோடி அவங்ககிட்ட தான் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்க பாருங்க. அதனால அவங்க தான் டாமினேட் பண்ணாங்க. ஸோ இப்போ விஷயத்துக்கு கடற்கடன்னு போயிடுவோம். லோவர்லேருந்து மேலே போகிறேன். ரபாடா குஜராத் டைட்டன்ஸ் எடுத்தாங்க பத்தே முக்கால் கோடிக்கு. அண்ட் பத்து கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு. Very good. Rabada will play for Gujarat time Titans. Mitchell Starc அவர் தான் போன வருஷம் இருபத்தஞ்சு கோடிக்கு போனார் கேகேஆருக்கு. மே டோர்னமெண்ட்டை ஜெயிச்சு கொடுத்தாரு ட்ராஃபியை. ஸோ இந்த வாட்டி டெல்லி கேபிட்டல்ஸ் எடுத்திருக்காங்க பதினோரு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு. அஃப்கோர்ஸ் மும்பை இந்தியன்ஸு கேகேஆர்லாம் பிளா ட்ரை பண்ணாங்க அவங்களுக்கு. And but didn't succeed R C B and all. But eventually Delhi Capitals எடுத்துட்டாங்க மிச்சல் ஸ்டார்க்கை பதினோரு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் குஜராத் டைட்டன்ஸ் தான் திரும்பி அவங்க எடுத்திருக்காங்க பதினஞ்சு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு. ராஜஸ்தான் Royal, Punjab Kings, Lucknow super giant இவங்க எல்லாமே ட்ரை பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நின்றுட்டாங்க, வேணாம் போதும் அப்படின்ட்டுன்னு. ஸோ ஜோஸ் பட்லர் நான் நேற்று ஆர்சிபிக்கு சொல்லும் போதே சொன்னேன் பதினஞ்சு கோடி வரைக்கும் போவார் பட்லர், இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் rishabhpant போவார்னு. எங்கே மாறிச்சுன்னு அதே கிட்டத்தட்ட அதே தான், பட் ஆர்சிபிக்கு போகல, அதான் ஒன்று. ரைட், அப்புறம் பார்த்தீங்கன்னா Arshdeep Singh left arm fast bowler. நான் எப்பவுமே நேற்றே சொல்லியிருந்தேன் பன்னெண்டு கோடி வரைக்கும் போவார். Left arm fast bowler angle இன்னும் left arm round the wicket போடும்போது பால் உள்ளே வரும், ஸ்விங் ஆகும். Youngster you know and upcoming star Indian pace battery அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி பஞ்சாப் கிங்ஸு பதினெட்டு கோடிக்கு எடுத்துட்டாங்க. அண்ட் ஆர்டிஎம்ல ஆமாம் எஸ்ஆர்ஹெச் தான் போனாங்க பதினேழு கோடி வரைக்கும். இல்லை ஒன்று தெரியுது, ஏன் நடராஜனுக்கு போக மாட்டாங்களா தெரியல எனக்கு. நடராஜன் எஸ்ஆர்ஹெச் தானே இருந்தார். எனிவே இனிமேல் வரப்போகிற செட்டில் போகலாம். ஏன்னா அவங்க ட்ரை பண்ணாங்க, பதினேழு கோடி வரைக்கும் போனாங்க அர்ஷதீப் சிங்க்கு. கடைசியில் ஆர்டிஎம் யூஸ் பண்ணி பஞ்சாப் கிங்ஸ் எடுத்துட்டாங்க, நீ ரிட்டன் வா, நீ வா, எங்கேயும் போத்தவளை கம்மியர் அப்படின்ட்டுன்னு. அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர், அவரும் கேகேஆர் ரிலீஸ் பண்ணவங்க தான். ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தாறு கோடி எழுபத்தஞ்சு லட்சம், கிட்டத்தட்ட எல்லாருமே அவருக்கு போட்டி போட்டாங்கன்னு வச்சுங்க. ரொம்ப மைண்ட் டீட்டெயிலாக போவான்னா what had happen. Shreyas Iyer நான் எதிர்பார்க்கல இருபத்தாறு கோடி வரைக்கும் போவாருங்க, பதினஞ்சு பதினாறு வரைக்கும் எதிர்பார்த்தது. பட் நெவர்தலெஸ் ஸ்டார்டிங்லேயே வந்ததுனால உங்களுக்கு எல்லாத்தையும் பட்ஜெட் இருந்தது. அண்ட் ஸ்பெஷலி பஞ்சாப் அண்ட் ஆர்சிபி என்றால் இவென்ச்சுவலி ஆர்சிபி யாருமே எடுக்கல இன்னும்.
எனிவே, அதனால் ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தாறு கோடி எழுபத்தஞ்சு லட்சம். Then talk of the town, man of the hour, என்ன மேன் ஆஃப் the tournament என்ன வேணால் சொல்லுங்க, rishabhpant அவர் மேலே தான் எல்லாரோட ஃபோக்கஸாக இருந்தது. rishabhpant என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா டெல்லி விட்டு வந்துட்டாரு. ரிக்கி பாண்டிங் வர பஞ்சாப் கிட்ட உட்காந்துருந்தா நான் நினச்ச வரல பஞ்சாப் எடுத்துப்பாங்க. ஏன்னா ரிக்கி பாண்டிங்கும் ரிஷப் பந்தும் they always have very good bonding, அது கம்ப்ளீட்டாக. பட் ரிக்கி பாண்டிங் போனோடனே அவரும் வந்துட்டார் வெளில. வந்துருவாருன்னு நான் மூணு மாதம் முன்னாடியே வீடியோ போட்டிருந்தேன். ஒரு பக்கம் இருக்கட்டும். rishabhpant ரெண்டு கோடி பேஸ் ப்ரைஸில் ஸ்டார்ட் பண்ணதான் எடுத்தோன்னே லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டு, ஆர்சிபி, எஸ்ஆர்ஹெச், டெல்லி எல்லாருமே போட்டி நீ என்ன போட்டு போகிறடா எதிர் நீச்சல் ஒரே போயிட்டு இருந்தது. I think R C B பன்னெண்டோ பதிமூணு கோடியோட அவங்க விலகிட்டாங்க. I am surprise. அவங்க தான் ஹார்டாக போயிருந்துருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை, கேப்டன் தேவை, விக்கெட் கீப்பர் தேவை, லெஃப்ட் ஹேண்டர், மிடில் ஆர்டர். இதுக்கு தான் நேற்று ஸ்பெஷல் வீடியோ போட்டிருந்தேன். I'm surprise, பன்னெண்டு பதிமூணு கோடியோட அவங்க நின்ட்டாங்க, போவே இல்லை ஹார்டாக. அண்ட் எஸ்ஆர்ஹெச் இருபது கோடி வரைக்கும் வந்தாங்க. எஸ்ஆர்ஹெச் ட்ரை பண்ணாங்க, அப்புறம் அவங்களும் அது ஸ்டாப்டு. அப்புறம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அண்ட் இருபத்தாறு இருபத்தஞ்சு கோடிக்கு வந்தாங்க. அப்போ இப்போ புது ஆப்ஷனில் ஒரு ரூல் வந்திருக்கு, ரைட் டு மேட்ச்சில் ஒரு ரூல் என்னன்னா, இந்த கடைசி போன சீசன் வரைக்கும் ரைட் டு மேட்ச்ன்னும் போது நீங்கள் இருபத்தஞ்சு கோடி பழைய டீமே அதே தரேன்னா அவங்க கொடுத்தா கொடுத்துருவீங்க. இப்போ அப்படி இல்லை. திருப்பி இந்த சொன்னாங்க இல்லையா லக்னோ சூப்பர் ஜெயண்ட், அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க, நீ எவ்வளோ வரைக்கும் போவேன்னு. திருப்பி டெல்லிக்கும் கொடுத்தாங்க ஆர்டிஎம், அவங்க இருபத்தாறு கோடி வரைக்கும் வந்தாங்க. அப்புறமேல்ட்டு போதுன்ட்டாங்க. ஸோ லக் இருபத்தேழு கோடி eventually Rishabh Pant Lucknow super giant so far இந்த பதினேழு சீசனில், இது பதினெட்டு சீசன் கம்மிங்க ஹையஸ்ட்னா இவர் தான் இருபத்தேழு கோடி Rishabh Pant. And I'm surprise Lucknow super giant இவருக்கு போனது. ஏன்னா கேஎல் ராகுல் நவுத்து விட்டாங்க, அது அது விடுங்க. இப்போ என்ன சர்ப்ரைஸ்ன்னு கேட்பீங்க. இதில் ஆல்ரெடி நிக்லஸ் பூரன் இருக்காரு, இவங்க கிட்ட ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அவரு left hander wicket keeper, Rishabh Pant left hander wicket keeper, அவரு கேப்டன் மெட்டீரியல், இவரு கேப்டன் மெட்டீரியல். நிக்லஸ் பூரன் வெஸ்ட் இண்டீஸ்க்கே கேப்டன்சி பண்ணவர், rishabhpant. ஆமாம், எனிவே ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர். இதில் என்னன்னா எதிராக இருக்கிற ஆஃப் ஸ்பின்னருக்குலாம் ஜாலி தான் அஸ்வினுக்குலாம். ஆமாம், ஏன்னா off spinner will get left ஹேண்டர்னு ஒரு தியரி ஒன்று ஓட்டிட்டு இருக்குல்ல. நிக்லஸ் பூரன் rishabhpant ரெண்டு பேருமே மேட்ச் பண்ண நடுவில் ஃபோர் அண்ட் ஃபைவ்ல வருவாங்க, பார்ப்போம். அண்ட் ஆர்சிபி கொஞ்சம் ஹார்டாக போயிருக்கணும், அட்லீஸ்ட் இன்டென்ட்னு காமிச்சிருக்கணும். அவங்க கார்டில் பன்னெண்டு பதிமூணு கோடிலே நவுந்துட்டாங்க. என்ன மைண்ட் செட்டர் வந்திருக்காங்க தெரியல. இசால் கப் நம்தே வேணாமா ஏன்னா ஆடணும் லெவல் ஆயிடுச்சு இப்போ ஃபீல்டு, அப்படி தான் சொல்லணும். இப்போ அடுத்த செட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஏன் ஆர்சிபி தான் இப்போ ஜாஸ்தி இருக்குது, எண்பத்தி மூணு கோடி. Now they will dictate the terms. Anyway கடகடன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். C S K, Mumbai Indians, K K K R இவங்களாம் யாரும் இன்னும் எடுக்கவே இல்லை. ராஜஸ்தான் ராயல்னு ஆல்தோ they bit சில பேருக்கு ட்ரை பண்ணாங்க, பட் இவன் சொல்லி அவங்க யாரும் இன்னும் எடுக்கல. பார்ப்போம், இனிமேல் தான் அவங்க போர்டை எடுத்துகிட்டு வருவாங்க, யார் யார் எடுக்கணும். நம்ம Rachin Ravindra, Daryl Mitchell, Conway, you know Mitchell Santner, நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. பாப்பா பாப்பா. அதே மாதிரி மும்பை டிம் டேவிட், டேவிட் பிரவேஸ் நிறைய பேர் வரணும். ரைட், அப்டேட் பண்ண உங்க சொல்லுங்க. குறிப்பாக like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.